தண்ணிக்குள்ளே போட்ட கிளை குச்சிகள் அழகாக வேர் பிடிச்சி வரும் அப்படிங்கிற வீடியோ பார்த்தேன். இதை நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முயற்சி எடுத்தேன். ரொம்பவே சக்ஸஸாக அமைஞ்சிச்சு. அந்த செடியை நட்டு வச்சு இப்போ செடியாக நல்லா வளர்ந்துடுச்சு. அந்த செம்பருத்தி இதுதான். இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு செம்பருத்தி வேற ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு மண்ணுலேருந்து தோண்டி இந்த பாட்டில் மாற்றி வச்சுருக்கேன். மல்லிகை, அதுவும் ராஜமல்லிலாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வேரே பிடிச்சி வராது. இதனால் பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லியில் ஒரு முயற்சி பண்ணி பார்த்துருக்கேன். இருவாச்சி மல்லியை தான் தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். புது கிளைகள் வந்திருக்கு பாருங்கள். இது ரெண்டும் வந்துட்டு இப்போ தான் குருத்து அழகாக வருது வெளியில். இதில் வந்து வேர்லாம் எதுவும் வரல, குருத்து மட்டும் நல்லா வளருது. மூணு செம்பருத்தி குச்சிகளில் ரெண்டு வந்துட்டு குருத்து மட்டும் தான் வந்திருக்கு நமக்கு. இதுலேயுமே சின்ன வேர் வந்திருக்கு பாருங்கள். அழகாக மெல்லிய ஒரு வெண்மையான வேர் வந்திருக்கு. அடுத்தது இந்த பெரிய கிளையில் பாருங்கள், நிறைய புது கிளைகள் வந்திருக்கு. வேர் பாருங்கள் எவ்வளோ அழகாக நீள நீளமாக வந்திருக்குன்னு. இப்போ வந்துட்டு இதை நான் மழை தண்ணியில் போட்டிருக்கேன். நீங்களும் இது மாதிரி சாதா தண்ணியிலே அல்லது மழை தண்ணியிலே போட்டு முயற்சி பண்ணி பாருங்கள்.